பிரதமர் Modiயின் 10 ஆண்டுகால ஆட்சியில் உலக அரங்கில் இந்தியாவின் புகழோ செல்வாக்கோ உயரவில்லை என்று புதிய ஆய்வில் தெரியவந்துள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன், நெதர்லாந்து ஆகிய நாடுகளை சேர்ந்த பேராசிரியர்கள் நடத்திய ஆய்வறிக்கையில் வெளிநாடு வாழ் இந்தியர்களில் 52% பேர் மோடியை விரும்பவில்லை என்றும் தெரியவந்துள்ளது.
இந்தியாவின் செல்வாக்கு, Modiயின் அறிமுகம், திறமை உள்ளிட்டவை குறித்து சர்வதேச அளவில் பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. அமெரிக்கா, பிரிட்டன், நெதர்லாந்து ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் நடத்திய பல்வேறு ஆய்வுகளில் கண்டறியப்பட்ட விவரங்களை கொண்டு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழக பேராசிரியர் இர்ஃபான், நெதர்லாந்தின் ஜென் பல்கலைக்கழக பேராசிரியர் ரிதும்பரா மற்றும் லண்டன் பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ஆய்வு நிறுவனத்தில் பணிபுரியும் சுபீர் சின்ஹா ஆகியோர் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இதில் Modiயின் ஆட்சியில் உலக நாடுகளிடையே இந்தியாவின் மதிப்பு உயர்ந்துள்ளதாக பாஜக கூறுவது வெறும் கானல் நீரே என்றும், அவரது ஆட்சியில் உலக அரங்கில் இந்தியாவின் புகழோ செல்வாக்கோ உயரவில்லை என்றும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். 2023 எடுக்கப்பட்ட பியூ உலக கருத்தோட்ட ஆய்வறிக்கைப்படி மோடி மீது 40% பேர் நம்பிக்கை இல்லை என்று கருத்து தெரிவித்துள்ளனர். 12 நாடுகளில் எடுக்கப்பட்ட ஆய்வறிக்கைப்படி மோடி மீது நம்பிக்கை உள்ளது என்று 37% பேரும் கருத்து கூறியுள்ளனர். 2008 பிரான்சில் எடுக்கப்பட்ட ஆய்வில் 70% பேர் இந்தியா மீது மதிப்பு உள்ளதாக கூறியிருந்த நிலையில் 2023 எடுக்கப்பட்ட ஆய்வில் இந்தியா மீதான மதிப்பு 39% குறைந்துவிட்டது என்றும் தெரியவந்துள்ளது. கடந்த ஆண்டு அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட ஆய்வில் இந்தியாவின் செல்வாக்கு உயர்ந்துள்ளதாக 23% பேரும், எந்த மாற்றமும் இல்லை என 64% பேரும் கூறியுள்ளனர். 2023 அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஆய்வில் 40% பேர் மோடி யார் என்றே தெரியாது என்று தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி பற்றி கேள்விப்பட்டுள்ளதாக கூறிய அமெரிக்கர்களில் 21% பேர் மட்டுமே அவர் மீது நம்பிக்கை உள்ளதாக கூறியுள்ளனர். மோடியை தெரியும் என கூறிய அமெரிக்கர்களில் 37% பேர் அவர் சரியான முடிவுகளை எடுப்பார் என நம்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். 2024 மார்ச், ஏப்ரல் மாதங்களில் பிரிட்டனிலும் அமெரிக்காவிலும் குளோப்ஸ்கேன் என்ற அமைப்பு இந்தியா பற்றிய கருத்து கணிப்பை மேற்கொண்டது. பிரிட்டனில் நடத்தப்பட்ட ஆய்வில் 10% பேர்தான் Modiயின் திறமை மீது நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்திய அரசு மனித உரிமைகளை நிலைநாட்ட தங்கள் நாடுகள் அக்கறை செலுத்த வேண்டும் என்று 84% அமெரிக்கர்கள் கூறியுள்ளனர். அமெரிக்கா மற்றும் கனடாவில் அந்நாட்டு குடியுரிமை பெற்றவர்களுக்கு இந்தியா குறிவைப்பதாக 90% பேர் கவலை தெரிவித்துள்ளனர். மனித உரிமைகளையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க இந்தியா நடவடிக்கை எடுத்தால் மட்டும் நாட்டின் மீதான மதிப்பு உயரும் என்றும் ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.